அனைவருக்கும் வணக்கம். மஞ்சளின் மகிமையை பற்றி தெரிந்து கொள்வோம். மஞ்சளானது நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. மஞ்சளானது நம் வாழ்க்கையில் தொடர்புடையது. மஞ்சளானது சமையலுக்கு மட்டும் இல்லாமல் பெண்கள் முகத்தில் பூசி குளிப்பதால் எதையும் சமாளிக்கும் ஆற்றல் பெறுகிறார்கள். மேலும் துர்தேவதைகளால் ஏற்படும் பிரச்சனைகளை சமாளிக்கும் ஆற்றலும் மஞ்சளால் கிடைக்கிறது. அதனால்தான் பெண்கள் பூ பெய்தும் போது மஞ்சள் நீராட்டு விழா கொண்டாடப்படுகிறது. அறிவியலின்படி மஞ்சளானது காரத்தன்மை உடையது. சுபகாரியங்களில் மஞ்சளில் விநாயகர் பிடித்து பூஜை செய்யப்படுகிறது. கிராமங்களில் மஞ்சள் தண்ணி விளையாட்டும் கொண்டாடப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேற மஞ்சள் தடவிய துணியில் காணிக்கை வைத்து முடிப்பார்கள். திருமணத்தின் போது நூலில் ஐயர் மஞ்சள் தடவிய திருமாங்கல்ய சரடை திருமாங்கலத்தை கோத்து எல்லோரிடம் ஆசீர்வாதம் பெற்று திருமணம் நடைபெறுகிறது. திருமணம் மற்றும் சுப காரியங்களில் அரிசியில் மஞ்சள் கலந்த அச்சதியை செய்து பெரியோர்களால் ஆசீர்வாதம் செய்யப்படுகிறது. மேலும் மஞ்சளானது நல்ல அதிர்வுகளை கொண்டது. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.